வணக்கம். இந்த வருட பொங்கல் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இந்த நாளில் பொங்கல் வைக்க நேரம் காலை 6:42 மணிக்கு தான் சூரிய உதயமாகிறது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 7:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் இருந்தாலும் மகர ராசியில் சூரிய பகவான் பகல் 11:48 மணிக்கு தான் பிரவேசிக்கின்றார். எனவே மகர சங்கராந்திக்கு பொங்கல் என்ற அடிப்படையில் பொங்கல் வைக்க பகல் 12 மணிக்கு மேல் 1 மணிக்குள் நல்ல நேரம் உள்ளது. அந்த நேரத்தில் குரு ஓரையும் வருவதால் பொங்கல் வைக்க உகந்த நேரமாகும். அதே சமயம் சூரிய பொங்கல் வைப்பதாக இருந்தால் காலை 5 மணி முதல் 6 மணிக்குள் வைத்து விடலாம். சூரிய உதயத்தின் போது அந்த பொங்கலை நெய்வேத்தியம் வைத்து வழிபடலாம். அந்த நேரத்தில் வைப்பது கஷ்டம் என்றால் காலை 6 மணி முதல் 8:30 மணிக்குள் பொங்கல் வைத்து படையல் போட்டு விடலாம். இன்னொரு நல்ல நேரம் 10:35 மணி முதல் 12 மணிக்குள்ளாகவும் பொங்கல் வைத்து படைக்கலாம். ராகு காலம் யமகண்ட நேரங்களில் பொங்கல் வைக்கக்கூடாது. ஓகேங்க, இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மேலும் இது போன்ற தகவலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.